நான் பார்த்த நாள்.
ஹாய் எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. காலையில் எந்திரிச்சு மேலே வந்தோடனே ரொம்ப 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 பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த பிளேஸ் பார்க்குறதுக்கே. பார்த்தீங்களா, வாவ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ என்ன 2 டேஸாக நான் வீடியோ போடல அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. ஸோ அதுக்கான விளக்கம் தான் இந்த வீடியோ. என்னென்னா 2 டேஸாக ரொம்ப உடம்பு முடியலைங்க. பாப்பாவுக்கு, எனக்கு, அவங்க டேடிக்கு ஃபீவரு. ஸோ அதனால் வீடியோ அப்லோட் பண்ண முடியலை. ஸோ வீடியோ எதுவுமே நான் எடுக்கலை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஹெல்த் ஓகே, வாய்ஸ்லேயே உங்களுக்கு தெரியும்.
என்னதுமா? நேகா அக்காவாம்மா? அங்கே இருக்காங்களாம்மா? இருக்காங்களா அக்கா? Hi, good morning, welcome back my channel. சொல்லுங்க hi, say hi, say hi. No.
Hi, good morning. Good morning. Say hi. Uma.
ஓகேங்க, ஃபஸ்ட்டு நம்மளோட ஒர்க்கே என்னது, நமக்கு டீ தாங்க மெயின். ஸோ காய்ச்சியாச்சு. பாப்பாவுக்கு பால் ஆற்றி கொடுக்க வேண்டியதான். பாப்பா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? பாப்பா வந்து ஏதோ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வளையல் வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக நான் சுட்டி டிவி போட்டு விட்டேன். பட் அவங்க சுட்டி டிவியில் கான்சன்ட்ரேஷன் இல்லை. ஸோ அவங்க இந்த ஒர்க்கே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி, அந்த கேப்பில் நம்ம பால் ஆற்றி கொண்டுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வேக வேகமாக பால் ஆற்றியாச்சு. <laughs> பாருங்களேன், அவங்க ஆக்டிவிட்டீஸ்லாம் ரொம்ப க்யூட்டாக இருக்குதுங்க அவங்க பண்ணுறதெல்லாம். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு சம்பவம் இருக்குது. இதுதாங்க அந்த சம்பவம். கரெக்டாக நம்ம ஏதாவது ஒர்க் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் என்ன பண்ணுவான்னா நம்மளை பிடிச்சிட்டு விடவே மாட்டா. மாமா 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 அப்பா நல்லா இருப்பம்மா, நீ வாமா, உன்னை வச்சுட்டே பண்ணுறேன்னு இந்த ஒர்க்கை பண்ணிடுவேன். மேடம் இடுப்புலேயே ஒரு பேஸ்ட்டு போட்ட மாதிரியே உட்காந்துக்குவாங்க. ஸோ அந்த பேஸ்ட்டை நம்மளால் எடுக்க முடியாது. அவங்கள வச்சுட்டே தோசை ஊற்றுறது, அவங்கள வச்சுட்டே சட்னி பண்ணுறது, எல்லா ஒர்க்குமே அவங்கள வச்சுட்டு தான் பண்ணணும். ஸோ அவங்க டேடி 8 o'clock வந்துடுவாங்க. ஸோ அதுக்காக நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும்ல. ஸோ 8 o'clockல இந்த ஒர்க்கெல்லாம் ஃபினிஷ் பண்ணிடுவேங்க. யாழினி அதை பார்த்துட்டே இருப்பாங்க பாருங்களேன். கியூட்டி ஹாய் சொல்லு. நோ.
பாய் பாய். இப்படிதான் இந்த பொண்ணு பண்றா. இடுப்பை விட்டு இறங்க மாட்டுக்கா. சொல்லுங்க, நீங்க ஏதாவது திட்டுங்க இவளை.
என் பிள்ளைய திட்டாதீங்க, அவ நல்ல பிள்ளை, cute girl, cute girl, cute girl தானேம்மா நீங்க? மம்மியோட கியூட் கேர்ள் தானே? மம்மியோட கியூட்டி, மம்மியோட கியூட்டி தானே? பாய். ஹாய். எதுக்காக இந்த வீடியோனா, பாப்பா வச்சுக்கிட்டு நீங்க எப்படி குக் பண்றீங்க, எந்த மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்றேன். இந்த மாதிரி தாங்க இடுப்புல வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் கரண்டியை வச்சுக்கிட்டு இந்த மேடமே ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மற்ற நேரம்லாம் நல்லா விளையாடுவா. ஆனா இந்த மாதிரி குக் பண்ணன்னு நம்ம வந்து நின்றுட்டோம்னா நம்ம இடுப்பை விட்டு இறங்க மாட்டாங்க. அதனால இடுப்புலேயே இவங்களை வச்சு பேஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ இவங்க என் இடுப்புலேயே உட்காந்துக்கிடுவாங்க. இவங்களை வச்சுக்கிட்டு தான் இந்த ஒர்க்கை பண்ணுவேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. டெய்லி வீடியோஸ் கண்டிப்பாக இனிமேல் அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? Thank you, thank you for வாட்சிங்.
இன்றைக்கி என்னென்னா, என் தோசைக்கல்லை பாருங்கங்க, இப்படி தாங்க இருக்கும். பாப்பாவுக்கு ஒரு சின்னதாக ஒரு பொம்மை மாதிரி தோசை ஊற்றி கொடுக்கலான்னு நினச்சிருக்கேன். ஸோ அதை தாங்க ட்ரை பண்ண போகிறேன். நல்லா இருக்கான்னு கண்டிப்பாக இந்த பாருங்கள், காமெடியாக தான் இருக்கும். மேலே ஒரு சர்க்கிள் போட்டாச்சு,
பாட்டமில் ஓவல் ஷேப் வந்துருச்சுங்க.
ஓகே. ஸோ இதுக்கு கண் மூக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அதுக்கான கண்ணை பொருத்திடலாம். தென் அதோட நோஸ், அதோட லிப்ஸும் சேர்த்து இதுங்க. ஓகேவா? எப்படிங்க இருக்குது? ஸோ ஃபைனல் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா, அதுக்கு காது வரையணும்னு நினச்சேன், ஆனால் காது சொதப்பிருச்சு. சரி ஓகே அப்படின்னு விட்டாச்சுங்க. நல்லா இருக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, பாப்பாவுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த தோசையை யார் சாப்பிட்டா அப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். யார் சாப்பிட்ருப்பா? அவங்க டேடி தான். அதாவது நம்மளோட ட்ரையல் ஃபுல்லாகவே அங்கே தானே நடக்கும். ஸோ இந்த ட்ரையலும் ஃபஸ்ட்டு ட்ரையலே அங்கே தாங்க நடந்துச்சு. ஸோ வீடியோஸ் இனிமேல் கண்டிப்பாக டெய்லிஸ் அப்லோட் பண்ணுறேன்.